அடைஞ்ச மூர்ல வெண்ணெய் எடுத்தாலும் எடுக்கலாம் உங்ககிட்ட காசு வாங்குறது இருக்க நீ பச்சை தண்ணியில வெண்ணாச்சு மேல எழுத்து கூட்டி படிச்சிருக்க உட்காருங்க போடா ஓவானா அப்புறம் வந்து பழைய துணியா ஐயோ அதை நான் பார்த்தே பத்து வருஷம் ஆச்சுங்களே எங்க எங்க புதுசு தைக்கவே நேரம் கிடைக்கிறது இல்ல இந்த ஏரியாவிலேயே நல்ல டெய்லர் இந்த காலின்னு ஒருத்தன் தானே சரிங்க அப்ப வரீங்க கொண்டாங்க வளர்ற புள்ள பொக்குன்னு போயிடுவீங்க இனிமே புதுசா கொண்டு வாங்க சரிங்க பெல்ஸ் எல்லாம் என்னங்க பெல்ஸ் பிரமாதம் இந்த ஆனக்கால் பேண்ட் தானே மூணு ஆப்ரோசர் சேர்ந்து ஒரு பெல்ஸ் ஆச்சு அப்புறம் என்ன சாப்பிடுறீங்க டீயா காஃபியா பரவாயில்லைங்க ஒண்ணு வாங்க

வேற மட்டு மட்டும் இடம் கொடுத்தா போதும் ஓரளையே நுழைச்சிருவானுங்க

நான் தண்ணிக்கு போயிட்டேன் ஆறு மணிக்கு தானே தண்ணி வரும் அஞ்சு மணிக்கு புரிய ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துரும் எவ்வளவு வேணும் எவ்வளவு கொடுத்தாலும் பரவாயில்ல நீங்க என்ன குறைச்சா கொடுக்க போறீங்க மீதி ரெண்டு ரூபா தான் இருக்கு போதும் போதும் போதாம் சரிங்க நான் வரேன் வாங்க அடிக்கடி வாங்க சார் பழைய துடியா இருந்தாலும் பரவாயில்ல உங்களுக்கு மட்டும்தான் தேச்சு கொடுப்பேன்

நீ ரவ் பண்றது ஊரச்சு தருது எல்லாம் பொம்மா வர வேண்டி சொல்லி அடி வாங்கி வைக்கிறீர் ஏப்பா நீ மாத்திர செகண்ட் ஷோக்கு போயிட்டு வந்தே இல்ல நான் அம்மாக்கு தெரியாம கதவெல்லாம் திறந்து விட்டுனல்லப்பா சரி இன்னைக்கு ராத்திரிக்கு நான் சினிமாக்கு போயிட்டு வருவேன் பாய் எடுத்து போட்டு கதவை திறந்து வைக்கணும் தெரியுதா ஆமா கதவை திறந்து வைக்கிறேன் காதலிக்கிறதெல்லாம் அம்மா கிட்ட சொல்லாத மத்தியானம் சினிமாவுக்கு போகலான்னா மாட்டேங்கிறேன் சரி சாயங்காலம் பார்க்கலையாவது பார்க்கலானாலும் அதுக்கும் மாட்டேங்கிற்கூ வயலும் பார்க்கலானாலும் அதுக்கும் மாட்டேங்கிற இப்படியே இருட்டில் எத்தனை நாளைக்கு தான் பார்த்துட்டு இருக்கிறது தூங்கிட்டியா இங்க பாரு

பைத்தியம் முதல்ல கண்ணை தொட கண்ணை தொட இங்க பாரு இங்க பாருங்க ஒருத்தர் அப்படி பண்ணா எல்லாரும் அப்படிதான் பண்ணுவாங்களா அவன மாதிரி நீங்களும் சினிமாவுக்கு போல பார்க்குக்கு போல எல்லாம் கூப்பிடுறீங்க ஐயோ ராமோ இங்க பாரு இங்க பாருங்க உன் தலை சத்தியம் உன்னை ஏமாத்த மாட்டேன் உன்னை எங்கேயும் கூப்பிட மாட்டேன் போதுமா இப்ப கூட நீ போசனா போயிடுறேன் போட்டுமா அப்படின்னா முதல்ல கண்ணை தொடரேன் கண்ண தொட ஒரு அஞ்சு சரி சரிக்காட்டு போது தாயே நீ அழாம இருந்தா அதுவே போதும் ஏன் கை கைய விட்டு ஏன் கைய என்ன கைய விட்ட என்ன நீங்க தொடுவீங்க தொட்டா என்ன தொட்டா என்ன நீங்க ஆம்பளை இப்ப தொட்டுட்டு போயிடுவீங்க அப்புறம் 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 மன்னாங்கட்டி நான் சொல்றது கேளு இங்க பாரு இங்க பாரு